அவங்களுக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டு வச்சிருக்கிறோம். அந்த ஊஞ்சல் பார்க்குறதும் ரொம்ப சிறப்பு தான். தாய் பராசக்திக்கு அந்த அமாவாசை நாளில் வந்து ஊஞ்சல் தாலாட்டு அது பார்க்கும்போது அதுலேயும் நிறைய சிறப்புகள் இருக்குது.
அமாவாசை பௌர்ணமி விசேஷ பூஜை நடக்கும். நாங்கள் செய்வன பரிகாரங்கிறது ஒரே ஒரு தாட்டி தான் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி இந்த ரெண்டு பூஜையில் நாங்கள் கலந்துக்கிறதுனால நாங்கள் பக்கத்தில் கோபியில் இருக்கிறங்காட்டிக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டு என்ன விசேஷ பூஜையாக இருந்தாலும் கேட்டு வந்துடுவோங்க. முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி பூஜையில் நாங்கள் கலந்துக்கிறதுனால அம்மாவோட கனியெல்லாம் கொண்டு போய் வீட்டில் வைக்கிறதுனால எந்த வித கெடுதலும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
சரிங்கம்மா, எங்கேருந்து வரீங்க?
கோபி தாங்க, பக்கத்தில் தான்.
கோபியில் தான். நிச்சயம் நிச்சயமா. நன்றி.
இல்லை, அந்தளவுக்கு அனுபவங்கள் கஷ்டத்திலேருந்து எங்களை காப்பாற்றி விட்டுருக்குது.
தொடர்ந்து இறக்கம் வரும்போதெல்லாம் ரொம்ப.
பரிகா ஆ.